அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by gen reviews dot online website. இந்த வெப்சைட் வந்து ஒரு பொருளை வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வெப்சைட்டில் போயிட்டு அதனுடைய ரிவ்யூஸ் பார்த்துட்டு வாங்கலாம். இந்த பொருளை வந்து எந்த அளவுக்கு இது ஜென்யூனாக இருக்குது அப்படின்றதையும் இந்த வெப்சைட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வெப்சைட்டை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இங்கே உலகத்தில் ரொம்ப ஈஸி பணம் சம்பாதிக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா செலவு குறைச்சிடணும், செலவு குறைச்சிடணும் இமிடியேட். முதல் செய்ய வேண்டிய வேலை நான் என்ன பண்ணணும்னா போகிறத நிறுத்தணும். பணம் எப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிங்கிள் வேல இந்த தேட்டர்லாம் நாடக கோட்டைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கவுண்டர் இருக்கும். அது லைனில் முட்டி நிற்கணும், கீச்சு கீச்சு கொடுப்பான், எண்ணுவான் ஐநூறு பேர் அறுநூறு பேருன்னு எண்ணி எண்ணி உள்ள அனுப்புவான். பணம் முடிஞ்ச பேர் எப்படி அனுப்புவான்? நாடகம் முடிஞ்ச உடனேன்னா நாலு பக்கம் கதவு திறந்து விட்டுருவான். ஆமா, கடகன்னு வெளியே போயிடுவீங்க. அப்பெல்லாம் எண்ண மாட்டான். நாடக கோட்டாவில் நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து மாலுங்கெல்லாம் வந்து தேட்டரில் ஒரே வழி வாசல் வச்சு அதே வழியை போய் அதே வரணும்னா, நான் பொன்னியின் செல்வன் அப்படி தான் விஆர் மாலுக்கு வந்து பார்த்தா நாங்கள் ஒரு பத்து பேர் தான் உட்காந்து பார்த்து வந்தோம். ஆமா நினைச்சேன் பத்து பேர்னா பார்த்துக்கிறேன், அதுதான் ஆயிடுச்சு எனக்கு. இதெல்லாம் சொல்லி அவனை பெருசா ஓடுதுன்னு சொல்லுகிறாங்களே, நேரா போய் பார்த்தா ஒன்றும் இல்லை அங்க. அது என்ன சொல்ல வரேன்னு அவனுக்கே தெரியல. ஒருவேளை அவனுக்கு டைரக்டர் தான் கூப்பிட்டு சொன்ன, இந்த கதையை நீ பார்த்து சொல்ற இப்படித்தான் சொல்றேன். யாரு என்ன பண்றாங்கன்னே தெரியல. அது அப்பான்றா, வயசாயிடுச்சுன்றா, ரெண்டு புள்ளன்றா, இந்த சின்ன பொண்ணா கட்டினா, கட்டில பத்துனா வெட்டினா, என்னடா ஒண்ணுமே இது வரைக்கும் தெரியவே இல்லை. ஆனா எங்கால் தான் சொல்லிட்டாரு, நீ படம் பார்த்தா புரியாது, புக்கு படிக்கணும். ஆமா, ஒரு படத்தை மட்டும் பாத்துங்கிற பைத்தியமா நீ போய் அந்த கதையை புக்கை படியா விட்டு நேரா போய் படத்தை பார்த்துட்டு இருக்கிற அப்படின்ட்டாரு. நம்ம தான் நமக்கு அப்பதான் புத்தியே உடச்சுது. ஓ, புக்கை படிச்சிட்டாங்க போனோம். பணம் தான் நான் டக்கு ஞாபகம் வரணும். சினிமா அந்த காலத்து நாடக கொட்டா ஒரு வழியில தான் என்ன பண்ணோம் வரும், போறது பல வழியில போவோம். அதனால போற வழிகளை முதல்ல நிறுத்தணும். போற வழிகள்லாம் நிறுத்திடணும் ஃபர்ஸ்ட், ஸ்டாப். பல வழியில போவோம். போறது என்ன பண்ணா எத்தனை வழியில வரலான்னு. இப்ப என்ன செய்யணும்னா வர்றதுக்கு பல வழியை திறக்கலாம். ஆயிரம் வழியில பிச்சை எடுத்தும் ஒரு வழி, பணம் எடுக்கிறதுக்கு பிச்சை எடுத்தும் ஒரு வழி. முதல்ல என்கிட்ட என்ன பொட்டென்ஷியல் எனர்ஜி, என்னால் என்ன முடியும், நான் என்ன செய்வேன், அதை நான் எப்படி பணம் பண்ணுறது, இப்படித்தான் அப்படிதான் யோசிக்கணும். என்னால் என்ன முடியும், கட்டாயம் உங்களால் நிற்க முடியும்.
இல்லை உட்காந்துக்க முடியும், கண்ணை திறந்து வச்சுருக்க முடியும், காது கேட்கும், உங்க புலன்கள் வேலை செய்யும். இப்போ கண்ணில் அப்படின்னு சில வேலைங்க இருக்குது, காதுல சில வேலைங்க இருக்குது, மூக்குல சில வேலைங்க இருக்குது, நாக்குல சில வேலைங்க இருக்குது. இப்போ நாக்குல செய்யற வேலை நம்ம நாக்கு தான் இருக்குது, நல்லா பேச தெரியும்னா நிறைய புத்தகங்களெல்லாம் படிச்சு அங்கே இங்கே பண்ணி சில தலைப்புகளை எடுத்து நீங்களே என்ன பண்ணலாம், பேசி நீங்களே கேட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னா என்ன பண்ணலாம். இந்த கதையெல்லாம் இப்போ கதை சொல்றவங்களாம் வந்துக்கிறாங்க, நிறைய கதை சொல்றது, நிறைய தலைப்புகள் எடுத்து பேசுறது. இப்போல்லாம் உட்காந்து புக்கெல்லாம் படிக்க நேரம் இல்லைல்ல, அதனால நேரம் என்ன பண்ணுவாங்க, கேட்டு போ வச்சுருவாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம், பேச தெரியும் நாக்கு வச்சுன்னு, இல்லைன்னா சுவைக்க தெரியும்னா போய் ஹோட்டலில் டேஸ்ட் பண்ணிலாம் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பார்க்க தெரியும், காவல் காக்கலாம், ஏடிஎம்ல மிஷினில் போய் நின்றுலாம். இதெல்லாம் குறைஞ்ச சம்பளம் தான் வரும். இதில் பிரில்லியன்ட் ஆகணும்னா எல்லாமே வேலை செஞ்சு தான் பிரில்லியன்ட் ஆக முடியும். ஒரு ஒரு ஐடி ஃபீல்டில் ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னா கண்ணு தெரியணும். கூடூருக்கு ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் நிறைய பேருக்கு நம்ம கண்ணு தெரியுதுனால தான் நம்ம ஐடி ஃபீல்டில் இருக்குன்னே தெரியாது. ஆனால் அந்த கண்ணு டேமேஜ் ஆகிட்டு வந்துருவானுங்க. மூலதனம் எதுன்றதை நல்லா புரிஞ்சு வச்சுங்க. மூலதனம் நீங்க தான். மூலதனம் யார் தான்? நீங்க தான். நீங்க என்ன சம்பாதிச்சாலோ யாரை இழக்கக்கூடாது, நீங்க உங்களை இழக்கக்கூடாது. பணம் உங்களுக்கு, பணத்துக்கு நீங்க இல்லை. நிறைய என்ன ஆச்சுன்னா பணத்துக்கு நீங்க நினைச்சீன்னு பணத்து மேல அக்கறையாகி வாழ்க்கைய உங்களை இழந்துடுறீங்க. அது செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது. பணம் சம்பாதிக்கணும், ஆனா பணம் எனக்கு வரணும், புரியுதா? தேட்டர் மாதிரி நினச்சிக்கின்னு ஃபர்ஸ்ட் போறதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். ஒரு ஜெட்டி சாதாரணமாக ஒரு ஜெட்டி நூற்றி ஐம்பது ரூபாய், இரநூறுபா, முந்நூறுபா இருக்கும். கோமனா உள்ள போகிற ஜெட்டியை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. கோமணம் கட்டிக்கலாம் தானே, கட்டிக்கலாம். செலவு குறைக்கணும் முதல்ல. ஆ ஜெட்டி கோமணம், ஆமா நூற்றி ஐம்பது ரூபாய் குத்தி ஏன் வாங்குவ? வாங்கக்கூடாது. சட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது, ஐநூறு ரூபாய்க்கும் இருக்குது, நானூறு ரூபாய்க்கும் இருக்குது. பிளைன் சட்டை சீப் அண்ட் பெஸ்ட்டாக, ஒரே கலர், துவச்சி போட்டாலும் தெரியாது. ஏன் நாலு சட்டை கலர் கலராக வாங்கினா காசு அதிகமாகுது. இந்த மாதிரியெல்லாம் முதல்ல சிக்கனமாயிடணும். பணக்காரன் ஆகிட்டு பேர் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம். ஆனால் பணக்காரன் மார்க்கெல்லாம் கூட ஒரே ட்ரெஸ் தான் போட்டுக்கிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? கவனிச்சிக்கிறீங்களா? விலை ஒன்றா நாற்பத்தஞ்சாயிரம் ஒரே பண்ணிட்டு தான் போட்டுக்கிறான், டிசைனே மாற்றி தெரியல. இந்த பால்வின் கீழ்வின்லாம் பார்த்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம், என்னடா அந்த சட்டை? ஒன்றும் கிடையாது, சட்டை அது அவள் தான், எப்படி இருந்தாலும் தோலை மாதிரிக்கும் அவள் தான். தோலை விட அசி அழகானது ஒன்று இல்லவே இல்லை. சட்டை ரெண்டாவது தான். ஆனால் நீங்கள் செலவு பண்ணுறத முதல்ல என்ன பண்ணோம், பல வகையில் நாங்கள் ஜெட்டி உதாரணத்துக்கு சொன்னேன், எதெல்லாம் செலவு குறைக்க முடியுமோ அதெல்லாம். நான் குழம்பு ஊற்றி சாம்பார் பொரியல் கூட்டெல்லாம் வச்சுக்கூடாது, வச்சுக்க கூடாது, வீண் பண்ணவே கூடாது. சாப்பாடெல்லாம் வீண் பண்ணவே கூடாது, அளவாக தான் வச்சுக்கணும். மிளகு பொங்கலில் போடலாம், சாப்பிட்டு துப்பிடக்கூடாது. எடுத்து திரும்ப இடிச்சு என்ன பண்ணீங்கன்னா ஆ வச்சுக்கணும். ஹோட்டலில் ரசத்தை கொதிக்க வச்சு எடுத்துக்கிறான் ரச தண்ணியை, அம்மா பொங்கலில் போடுவான். ஹோட்டலில் போய் பொங்கலை மிளகு வச்சு பாருங்க, சப்புன்னு இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் போனால் மிளகு வைக்க மாட்டீங்க. காரணம் என்ன நினைக்கிறீங்க? கொதிக்க வச்சு காரத்தை எடுத்துட்டாங்க.
தெரியலன்னு கூட செஞ்சீங்க ஹெல்மெட் போட்டு. இந்த மாதிரி பல வகைகள் இதெல்லாம் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி போகிறதெல்லாம் நிறுத்திட்டு உங்கள் எனர்ஜி என்ன இருக்குது, என்ன செய்ய முடியும், எந்த வேலைனாலும் செய்யலாம். பணம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா, பணம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா சுயமரியாதையை எழுந்திருக்கான்றேன் நான். நான் வந்து மதிப்பு மிகுந்தவன், நான் நீ வேலை பணம் சம்பாதித்து லாகி இல்லைன்னு அர்த்தம். பணக்கார பூரா பணக்கார பயலும் எதுக்கும் அஞ்சாதவனு தான். அந்த நாட்டுக்கு காயின் எடுத்துன்னு வந்து வச்சு இங்கே மாற்றிட்டு இருக்கிறான் ஒருத்தன். இந்த கதையை உங்களுக்கு சொன்னாங்களா இல்லைன்னு தெரியல. காயின் எடுத்துன்னு வந்துக்கிறான். அந்த ஊரில் அது காயின், எங்கள் ஊரில் வந்து அது மெட்டல். ஒரு காயினை மெட்டல் ஆகிட்டு இருக்கிறான். இது விட ஒரு கேவலமான சிந்தனை வருமா எல்லாம் இருக்கான். அதனால தான் அவன் பணக்காரன் ஆகிறான். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? சூதாட்டம் ஆடி இருந்துக்கிறான். அவன் அந்த காடு அடக்கத்தை பார்த்து விட்டு யாரோ ஒருத்தர் செஞ்ச சிப்பை மாற்றிக்கிறான். பெரிய பணக்காரன் ஆகிவிட்டான். யாருக்கெல்லாம் கேட்க கேட்காதீங்க. புரிய காம்பவுண்டோடய கட்டாத ஒருத்தர் வீடு கட்டினுக்கிறான். யாரையுமே போய் பார்க்கறதுல ஃபோன் கூட வச்சுக்கிறது இல்லை. பெரிய பணக்காரன் ஆகிட்டு இருக்கிறான். சொந்த வீடு எல்லாம் வித்து விட்டு ஒருத்தன் பணம் காமிச்சிக்கிறான். இப்போ அவன் தான் டியூட்டர் வர வாங்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் எந்த மாதிரி சிந்தனை நினைக்கிறீங்க? அப்போ எனக்குன்னு எதுவுமே வேணாம், பணம் தான் வேணும், பேங்க் பேலன்ஸ் இருந்தால் போதும்லாம் இல்லை. நீங்கள் தாராளமாக திறந்த மனதோடு இருந்தீங்கன்னா கக்கூஸ் கால்மி தோட்டி கிவ் மீ ஃபார்ட்டி, கால்மி தோட்டி கிவ் மீ ஃபார்ட்டி, எனக்கு நாற்பது ரூபா கொடு கழுவு கக்கூஸ் கவுரன்ற மாதிரி அந்த காலத்தில். இப்போ நாற்பது ரூபாய்க்கெல்லாம் கழுவாதீங்க, ஆமாம் தப்பாக போயிடும். எல்லாம் காரை பத்து ரூபாய்க்கு கழுவுனா நீ பாஞ்சு ரூபாய்க்கு கழுவணும். ஆனால் எல்லாம் சுத்தமாக கழுவ மாட்டான், நீ நல்லா கழுவணும். இங்கே தான் வித்தியாசம். பாஞ்சு ரூபாய் ஏற்றுறது தப்பே கிடையாது. எதில் காட்டணும்? அதை பர்ஃபார்மன்ஸில் காட்டணும். நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அந்த காரை என்ன பண்ணிருக்கணும், அவன் வந்து இங்கே இங்கே பாருங்க அங்கே பாருங்கன்னு சொல்லவே கூடாது. இப்படியெல்லாம் கூட சுத்தம் பண்ண முடியுமா, இந்த இடத்துல கூட போயிடுச்சா அப்படின்ற மாதிரி இருக்கணும். இந்த டூ வீலருக்குலாம் பா இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார் ஸ்பாலாம் சொல்லுவானுங்க. போனீங்கன்னா அப்படி மிஷின் வச்சிருப்பான், போவோம், உள்ளே போய் வெளியே வந்துடும். அதுதான் வெளியே பார்த்து பால் பண்ண டோர் தந்தால் அங்கெல்லாம் அழுக்கு இருக்கும், சீட்லலாம் போய் தண்ணி தங்கி தங்கி இருந்திருக்கும். அப்படிலாம் இல்லாமல் எந்த வேலை செஞ்சாலும் எப்படி செய்யுங்க, அதில் செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு சொன்னால் வேற வேற தொழிலெலாம் கிடையாது. ஒரே எந்த தொழில் செஞ்சாலும் அதை என்ன பண்ணுங்க, நேர்த்தியாக செய்யுங்க. நீங்கள் லேத்து ஆப்ரேட் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை ஷூ பாலிஷ் பண்ணுறவராக இருக்கலாம், கக்கூஸ் கழுவராக இருக்கலாம், டீ கடை வச்சுருவராக இருக்கலாம், ஆட்டோ ஓட்டுறவராக இருக்கலாம், டாக்ஸி டிரைவராக இருக்கலாம். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் தப்பு கிடையாது. அதை என்ன பண்ணுங்க, நேசிங்க, அதை கொண்டாடுங்க. காரை கார் டிரைவர்னா சந்தோஷமா ஓட்டுங்க. இதெல்லாம் இந்த வேலைக்கு வந்துட்டேங்க, நான் இன்ஜினியரிங் படிச்சுக்கிறேன், ஆனால் கார் டிரைவருக்கு வந்துட்டேன். இன்ஜினியரிங் படிச்சு ஏன்டா கார் ஓட்ட வந்தேன்? வர கஸ்டமர் யாரும் கேட்க, ஐயோ அப்படியாங்க இன்ஜினியர் ஃபர்ஸ்டா டிரைவர் ஆகுறீங்க அப்படின்னு போது தான் கொஞ்சம், ஏய் டிரைவரும் வேலை தானே, இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்தேன்னு கேட்க மரியாதை நாலு பேர் காரணம் வச்சு எல்லாம் சொல்லுவான்னு நினைக்கிறேன். இதை பார்த்தாவே சொல்ல மாட்டேன் யாருக்கிட்டையும் நினைக்கிறேன்.
நீ என்ன வச்சிரு, வேலைக்கு வந்தால் வேலையை என்ன பண்ண, ஒழுங்கா செய். நான் வந்து அதோ ஃபஸ்ட்டுக்கிறேன், நான் ஆஃபீஸராக இருந்தேன். ஏன்னா நான் இருந்தேன், நான் மிலிட்ரியில் வந்து யார் தெரியுமா, துப்பாக்கி சுட்டு இருந்தேன், ரொட்டி கூட சுட்டுருக்க மாட்டான். ஆ என்ன போய் பியூனா வேலைக்கு வந்துட்டேன், உங்களுக்கு ரெண்டாவது வேலைக்கு வச்சுக்குது, என்ன பண்ணி தான் ஆகணா? ஆ நான் எக்ஸசைஸ் மேனுங்க, என்ன எக்ஸ் சர்வீஸ் இருந்தேன், எக்ஸ் சர்வீஸ் தானே, ஏன் வந்த வேலைக்கு, வீட்டில் உட்காந்துக்க வேண்டியது தானே அப்படின்னு தான். புரியுதா? புயல் விட்டு போனால் என்ன பண்ணி தான் ஆகணும்? புயல உருட்டணும். அங்கே வந்து நான் வந்து பெரிய ஆளுங்க, நான் வந்து ஜபீதாருங்கெல்லாம் இல்லை. மன்மோகன் சிங் செருப்பேற்று வச்சார் கோயிலில், தெரியுமா உங்களுக்கு இந்த கதையெல்லாம்? இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன்றானுங்க. செருப்பாடு கோயிலுக்காக திருப்பணி செய்யறதுக்காக போய் செருப்பாக அடுக்கி வச்சுக்கிறாரு அந்த கோயிலில் போய். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. வேலை செஞ்சவங்களெல்லாம் நீங்கள் பாருங்க. அதனால் எந்த வேலைனாலும் என்ன பண்ணுங்க, சந்தோஷமா மகிழ்ச்சியா. நீங்கள் வெறுப்போட ஒரு வேலையை செய்யாதீங்க, போகாதீங்க. நான் வீட்டில் உட்காந்துங்க, செத்துருங்கன்ற நான். ஏதுக்கு பூமி பாரமா? ஆ உத்தியோகம் புருஷ லட்சணம். நான் சொல்றேன், உத்தியோகம் மனுஷ லட்சணம், புருஷ லட்சணம் கிடையாது. மாத்துங்க. ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் என்ன பண்ணா ஏதோ ஒரு வேலையை செய்யணும். சும்மா வீணா போய் நானும் இருக்கிறேன்ற மாதிரி இருக்குது. சில பொருள்லாம் வீட்டில் இருந்தால் பெருக்கிறதுக்கு கூட முடியாது. பணம் வந்துச்சு, அவ ஃபோன் பண்ணி வேலைக்காரி கூப்பிட்டுப்பா பெருக்கு. ஆமாம், வேலைக்காரி கொடுக்குதுன்னு தட்டு கிளாஸ் எடுத்து போய் இதில் போய் சிங்க் சிங்கில் வச்சு வச்சுன்னு இருக்குது. ஏன் நான் வேலைக்காரி வந்தால் கழுவான்ட்டு. ஆ இது வேலை கொடுக்கறதுக்கு நல்லது இல்லை. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? உங்களை நீங்களே பாராட்டுங்க, வேற யாரும் பாராட்டக்கூடாது. வேற யாருன்னா பாராட்டினா அது பொய். வேற யாருன்னா பாராட்டினா அது என்ன, அது பொய். நீங்க பெருகிட்டு சந்தோஷப்படுங்க, நம்ம நல்லா பெருகிட்டோம். சர்டிஃபிகேட் நீங்க கொடுக்கணும், வேற யாரும் கொடுக்கக்கூடாது. நம்ம நல்லா கக்கூஸ் கழுவணும், நம்ம நல்லா கார் கழுவணும், இல்லை நல்லா கம்ப்யூட்டரில் நம்ம வேலை செஞ்சோம், சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் ஏதோ அது நல்லா பண்ணுறோம், எந்த வேலை செஞ்சோம், டிரைவர் ஆகுறீங்க நல்லா ஓட்டணும், அந்த பேசஞ்சருக்கு அழுங்காமல் ஓட்டணும், ரிட்டர்ன் போனோம், சேஃபாக இட்டுன்னு போய் அட்ரஸ் கரெக்டாக எடுத்துன்னு போய் விட்டோம், டைமுக்கு எடுத்துன்னு போய் விட்டோம், ஏமாத்தாமல் இருந்தோம். உனக்கு உனக்கே பெருமையாக இருக்கும், உனக்கே சந்தோஷமாக இருக்கும். உன் நேர்மை உன்னை வழிநடத்தும், உன் ஒழுக்கம் உன்னை அதெல்லாம் அதான் ஒழுக்கம். ஒழுக்கம்னா நீ நினச்சிக்கிற சிகரெட் பிடிக்காது, சாராயம் குடிக்காதெல்லாம் கிடையாது. சிகரெட் பிடி கஸ்டமருக்கு முன்னாடி பிடிக்காத. காரில் சிகரெட் பிடிச்சி ஃபுல்லாக கார் நாற்று வச்சு திறந்தவொடனே கபால் நாச்சு என்ன பண்ணுவாங்க? சில பேர் சிகரெட் நாட்டம் கூட பிடிக்கும், யாருக்கு தெரியும்? ஆ அது அவங்கவுங்க ஆளை பொறுத்துது. ஆமாம், அவங்க எந்த மாதிரி ஆளுன்னு நமக்கு தெரியாது. அதுக்குன்னு கேட்டு கூட என்ன பண்ணேன், பர்மி வச்சுக்க சிகரெட் பிடிக்குமாங்க, பிடிக்கும்னா ஒரு பத்து வச்சு மேலே ஊற்றிட்டு கூட வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும்ல. அடுத்தாள்கிட்ட சிகரெட் பிடிக்காதோடனே இல்லைங்கன்ட்டு சுவிங்க போட்டுக்கோ. நீ சிகரெட் பிடிக்கணும்னாரு, இல்லை சாரா குடிக்கணும்னாரு, ஆனால் கஸ்டமர் என்ன பண்ணேன், ஆமாம் நூறு சதவீதம். அதுவும் காந்தி சொல்லிடுறாரு. ஆமாம், வாடிக்கையாளர்கள்லாம் உங்க கொண்டு என்ன பண்ணுவாங்க, வழக்க வந்துக்கிறவங்கன்ட்டு. நல்ல வேளை அதை சுடாமல் விட்டுக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் சொல்லல, அர்ஜுன் மட்டும் தான் சுட்டுக்கிறாங்க. காந்தி சுட்டதை பற்றி நான் பேசல, வாத்திய சுட்டது தான் நான் பேசிக்கிறேன். நீங்கள் சுட்டுதுன்னா என்ன நினச்சிக்கிறீங்க?
வார்த்தை தான்.
என்ன சுட்டாலும் அதெல்லாம் தேவையில்லை. புரியுதா? பணம் வருமா வராதா? சோம்பி உட்காந்துக்கிறீங்கன்னா ஒரு பைக்கில் போறீங்க, போற வழியா யாருன்னா லிஃப்ட் கேட்டாங்கன்னா பத்து ரூபா கொடுங்கன்னு கேளுங்க. கூச்சமே படாதீங்க. என்ன இருக்குது, உதவி பண்ண உதவியெல்லாம் இருக்கட்டுங்க, பத்து ரூபா கொடுங்கன்னு. ஆமாம், பெட்ரோல் சும்மா தர மாட்டாங்க. நான் உங்களுக்கு உதவி அது மாதிரி அது மாதிரி கூச்சப்படாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பணக்காரா ஆயிடலாம். நீங்கள் ரொம்ப நல்லவங்க மாதிரி நச்சுன்னு உட்காருங்க, அதுவும் அவரையும் வர சொல்லுங்க, நல்லா இருக்காது. புரியுதா? இப்ப ஹெல்மெட் வர போட சொல்லிட்டாங்க, ஒரு ஹெல்மெட் மாட்டின்னு போங்க. ஆமா, யாருன்னா வந்தாங்கன்னா ஆயிரம் ரூபாய் அபராதம் கட்டுற மாதிரி தயாரா இல்லை. இந்த ஹெல்மெட் நீங்க வாடகை பத்து ரூபாய், வண்டி பத்து ரூபாய், இருபது ரூபாய் கொடுங்க, வாங்கி தட்டுக்கிறானுங்க. ஆமா, அது எவ்வளவு இருந்தாலும் எவனா இருந்தாலும் யாரா இருக்குண்ணா தெரிஞ்சவங்க இருக்கணும். தெரியாத யாருன்னா நிக்க வச்சா யாருன்னு தெரியலையே. அண்ணாமலை ஐபிஎஸ் இருந்ததுனால தான் தெரியும். என்ன தெரியுமா யாருன்னா? எத்தனையோ பேர் ஐபிஎஸ் இருக்கிறாங்க, நமக்கு தெரியுமா? தெரியாது. அண்ணாமலை எப்படி தெரிஞ்சது நமக்கு? ஆனா அவர் ரொம்ப போராடுறாரு. ஆனா உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு விளம்பரமும் தேவையில்லையா? ஆமா, கண்ணாடி ஒரு கல்லு. ஆமா, ஒரு கல் ஒரு கண்ணாடி. ஆமா, ஞாபகம் தப்பா இல்லையா? அது மாதிரி விளம்பரம் ஆகணும் போது இது ஒரு ஐடியா தானே. நம்ம சினிமாலாம் போய் நடிச்சு விளம்பரம் ஆகுதுன்னா ரொம்ப கஷ்டம். ஊர்ல போய் ஒரு பத்து பேருக்கு அங்கீகாரம் வாங்குற மாதிரி நின்னீங்கன்னா அதுவும் ஒரு வேலை தான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு அரசியல்வாதி கூட ஒரே வேலை தான். அது நீங்க படிச்சதே நான் கேட்க மாட்டேன் எவ்வளவு படிச்சிருக்கீங்க. ஏன்னா அங்க அரசியல் சட்டமே அப்படி தான் சொல்லுது. நீங்க எலெக்ஷன் நிற்கிறதுக்கு நீங்க எந்த கர்மமும் படிச்சிருக்க வேணாம். ஆமா, வயசு மட்டும் ஆயிட்டா ஓட்டு போடுற தகுதி தான் என்ன பண்ண, நீங்க எலெக்ஷன்ல நின்னுடலாம். ஜாதி கர்மமும் தேவையில்லை. தான் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை, எங்கன்னா போய் நிற்கலாம். நம்மனா நமக்கு பிரச்சனை என்ன இது? அந்த ஊர்ல எந்த ஜாதி அதிகமாக அது ஜாதி நம்ம நின்று வேண்டியது தான். இது பிரச்சனை கிடையாது. யார்கிட்ட போனாலும் நாங்கள் இந்த ஜாதி தாங்க, நம்ம நம்ம வன்னியரு, நம்ம நாடாரு, நம்ம மூலியாருன்னு பேசுங்க. பேசும்போது யார்கிட்ட போய் பேசினாலும் ஒருத்தர் பாருங்க, ஜாதி சங்க தலைவர்கிட்ட போய் நம்ம நாடாருங்கெல்லாம் சேர்ந்து நம்ம அப்ப நீங்க நாடாரா? நான் நாடார் இல்லைங்க, ஆனா நம்மளாம் நம்மளாம் நாடாரு அப்படியே அப்படியே சொல்லுங்க. நம்ம கட்சி அந்த மாதிரி கட்சி தான், நம்ம கட்சி எந்த மாதிரி கட்சி தான். அப்படி கூட பணம் சம்பாதிக்கலாம். பல வழி இருக்குது. எது வழி வேணும் உனக்கு சொல்லு, உனக்கு எது பிடிக்கும்னு பார்த்து என்ன பண்ற, பணக்காரன் ஆயிடு. எல்லாராலையும் என்ன பண்ண முடியும், பணம் சம்பாதிக்க முடியும்.